அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ பா ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களை அதிபதி ராசி அதிபதி யார் வருவார்? சுக்கிரன் வருவார். ஸோ அப்போ இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு குறிப்பாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறுநீர் பையில் சிறுநீர் பையில் தொற்று வர்றது, இல்லை சிறுநீர் பையில் ஏதோ ஒரு பாதிப்புகள் இவங்களுக்கு வரும், இல்லை கல் வர்றது, இல்லை சிறுநீர் குழாயில் அந்த மாதிரியான தொற்றுகள் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் என்னென்னாக்கா இதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரி தொற்று பாதிப்பு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா, இந்த ரிஷபராசிக்கு எப்பவுமே சிடு சிடுன்னு இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அப்படியே போ அப்படியே ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க. இல்லைன்னா பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டும் இருக்குன்னா இங்கே இடத்துல ஏதோ ஒரு சிறிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்ச அப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னு உடனே தீர்வுக்கு வந்துடுவீங்க. தீர்வுக்கு என்னென்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா தண்ணி குடிக்காதனால தான் சிறுநீர் கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ என்ன பண்ணணும்னா உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துலையும் கொஞ்சம் சரி பண்ணணும். ஏன்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மதிய உணவு லேட்டாக சாப்பிட்றதுனால தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும். சிறுநீர் சா சிறுநீர் பை சார்ந்த விஷயத்துக்கு பாதிப்புகள் எப்போ வரும்னா மதிய உணவை லேட்டாக சாப்பிட்றது. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் சாப்பிடுவாங்க சில பேர். அது பேர் மத்தியானமே இல்லை, சாயந்தரம் ஆகிடும். கேட்டால் மதிய உணவுன்னு சொல்லுவாங்க. லஞ்சு சாப்பிட்டேன் எத்தனை மணிக்குன்னா நாலு மணிக்கு. அது லஞ்சாக நீங்களே யோசிச்சுக்கிங்க. ஸோ மேலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த கொழுப்பு சார்ந்த பாதிப்புகள் வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உயிர் கொஞ்சம் என்னென்னாக்கா அந்த பிராணசக்தி குறைபாடு சார்ந்த விஷயங்கள் இது எங்கே வரும்னா, இதனால் இவங்களுக்கு அந்த கணுக்கால் இல்லையா, நம்ம கால் பகுதியில் கணுக்கால் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த காப்ஸ் மசில் வந்து இழுத்து பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரியான பாதிப்புகள் இவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சிறுநீர் தொற்று வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு நம்ம பரிகாரத்தையும் சொல்லிட்டோம். என்ன பண்ணியிருக்கோம், நீரை அதிகமாக குடிக்க சொல்லியிருக்கோம். மற்றபடி வேறு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.